ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லாயிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்றைக்கி காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஒரு சின்ன vlog வந்து எடுத்திருக்கேன். அப்பப்போ நம்ம வேலைகளுக்கு நடுவே கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து அதை இது உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அப்பப்போ இப்படி தான் டெய்லியும் ஏதாவது ஒரு வீடியோ எடுக்கலாம், வீடியோ அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் போய் ஃபோனை போய் எடுப்போம். அப்படின்னா அடுத்தது ஏதாவது ஒரு வேலை வந்துடும், அங்கங்கே வச்சுட்டு மறுபடியும் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அதனால இப்போ கொஞ்சம் டெய்லரிங் வேலை அப்பப்போ இருந்துகிட்டு இருக்கா, அதனாலையும் இந்த வீடியோ வந்து அப்படியே விட்டாச்சு. ஃபோன் வேறு சரியில்லை, கொஞ்சம் அப்பப்போ வீடியோ எடுத்து வச்சாலுமே எடிட் பண்ண முடியாத அளவுக்கு மக்கர் பண்ணிடுது. அப்படி மாட்டு போயிட்டு இருக்குது. அப்புறம் இன்றைக்கி காலையிலே பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே நார்மலாக இப்போ எந்திரிக்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சரை அந்த டைமுக்கு எந்திரிச்சிருவோம். காலையிலே முத்தம் தூக்குறது, தொளிக்கிறது, அதுக்கப்புறமா வந்து தண்ணி வரும் இல்லையா, ஆறு மணிக்கு தண்ணி எடுக்கணும். ஆறு அது ஒரு ஏழு மணி ஏழரை வரைக்கும் நான் எடுப்பேன், மகன் எடுப்பா, பையன் எடுப்பேன், மாற்றி மாற்றி எடுத்துகிட்டே இருப்போம். அப்புறம் இன்றைக்கி தண்ணி எடுத்துகிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு ஐடியா வந்தது. பயங்கரமாக மூச்சு வாங்க ஆரம்பிச்சது, படிக்கட்டில் ஏறவே முடியலை. அப்புறம் தங்கச்சிட்ட வந்து ஒரு நாளைக்கு முன்னே பேசும்போது சொன்னால், அக்கா கொஞ்சம் கொலஸ்ட்ரால் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணி பாரு அப்படின்ட்டு. எல்லாருக்குமே கொஞ்சம் வயசாக வயசாக ஒரு சில பிரச்சனைகள் வரதானே செய்யும். அப்போ நம்ம வர்றதுக்கு முன்னாடியே நம்மளே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டோன்னா நல்லது அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. அதனால் வந்துட்டு காலைல என்ன பண்ணேன்னா, காஃபி குடிக்கக்கூடாது அப்படின்ட்டு ரெண்டு கிளாஸு தண்ணி எடுத்து அடுப்பு ஆன் பண்ணி வச்சாச்சு. அதில் கொஞ்சம் ஓமம் சீரகம் போட்டு அது நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு சிட்டிகளவு உப்பும் போட்டிருக்கேன். இது வந்து அடிக்கடி நான் குடிக்கக்கூடியதான். சில நாள் பார்த்திங்கன்னா வயிறெல்லாம் ரொம்ப மந்தமாக இருக்கும். அந்த டைமில் வந்து இந்த மாதிரி வந்து நான் ரெடி பண்ணி குடிச்சிடுவேன், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் அது குடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம வெயிட்டை செக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா அறுபத்தி ஒரு கிலோவும் பாருங்கள், ஒரு அஞ்சு பாயிண்ட்டு அதிகமாக காமிக்கும். அப்போ அறுபத்தி ஒரு கிலோ ஐம்பது கிராம். இது வந்து அடிக்கடி இந்த அளவு வந்து நார்மலாக வரும். குறைஞ்சா ஒரு ஐம்பத்தி ஒம்பது அந்த அளவுக்கு குறையும். கூடிச்சு அப்படின்னா அறுபது அறுபத்தி ஒன்று அந்த அளவுக்கு வந்துடும். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் அதிகம்தான். சில நாள் பார்த்திங்கன்னா இதை விடையும் கூடுதல். ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி வெ வெயிட் போட்டுட்டு கனத்த மாதிரி இருந்துச்சு. அன்னைக்கு போய் செக் பண்ணி பார்க்கும்போது அறுபத்தி ரெண்டு காமிச்சிச்சு. அப்புறம் அடுத்த நாளே பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ கம்மியாயிரும். என்ன காரணம் அப்படின்னா, அந்த மெடிசன் எடுத்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி தூக்கமாக வரும் பாருங்க, போய் போய் படுத்து தூங்குறது. அன்னைக்கெல்லாம் உடம்புல ஒரு மாதிரி நீர் போட்ட மாதிரி முகமெல்லாம் வீங்கிட்டு அன்னைக்கு பாருங்கள் ஒரு அறுபத்தி ரெண்டு கிலோ பக்கத்தில் வந்துடுவேன். அடுத்த நாளே குறைஞ்சிரும். இது வந்து நார்மல் தான் அப்படின்னு நினச்சாலும் இப்படி தொடர்ந்துக்கிட்டே இருந்தால் அது கொஞ்சம் பிரச்சனை தான். ஒருவேளை கூடுற வெயிட்டு குறையாமே இருந்துச்சுன்னா அதனால் நம்ம கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம் அப்படி அப்படின்ட்டு இன்றைக்கி இருந்து ஆரம்பிச்சிட்டேன். அந்த ஓம சீரகம்லாம் போட்டு வேக வச்சோம் பாருங்க, அந்த தண்ணியை நான் ஒரு டம்ளரும் என் மகன் ஒரு டம்ளரும் குடிச்சிட்டோம். அவளுக்கும் அப்படி தான் அடிக்கடி வந்து ஏதாவது இப்படி வேக வச்சேன் அப்படின்னா அவளுக்கும் கொஞ்சம் கொடுத்துடுவேன், குடிச்சுக்கிடுவோம் நம்ம கூட சேர்ந்து. அதுக்கப்புறமா இன்றைக்கி சாப்பாட்டுக்கு அளவாக தான் அரிசி போட்டிருக்கேன். மதியம் மட்டும் சாப்பாடு எடுத்துடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் எப்பவும் போடுறத விட கம்மியாக தான் இன்றைக்கி ரொம்ப கம்மியாக தான் போட்டு அரிசி ஒரு பக்கத்தில் சோறு வெந்துட்டுருக்கு. அதுக்கப்புறமா சோறு வடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி சோறு கிண்டி மதியத்துக்கு அவளுக்கு கொடுத்து விட்டுறலாம் அப்படின்ட்டு ரெண்டு தக்காளி ஒரு ரெண்டு பல்லாரி வெட்டினேன். அதில் ஒரு பல்லாரி வந்து நீள நீளமாக தக்காளி சோறு கிண்டுறதுக்காக வெட்டி வச்சுட்டேன். ஒரு பல்லாரியில் ஒரு முக்கால் அளவுக்கு எடுத்து தயிர் கூட்டு ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு வச்சுக்கேன். கால்வாசி அளவு வந்து ஆம்லேட் போடுறதுக்காக இப்படி பிரித்து பிரித்து அந்த காய்கறி கட் பண்ணுற பலகையிலேயே ஒதுக்கி வச்சாச்சு. அப்புறம் இங்கே கொஞ்சம் பொருள் எடுத்து வச்சுக்க பற்றியெல்லாம் இஞ்சி பூண்டு இல்லை, அதனால கொஞ்சமாக இஞ்சி பூண்டு ஒரு ரெண்டு பல்லு பூண்டு எல்லாம் போட்டு நல்லா உரல்லையே நச்சு எடுத்து வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு. இப்போ சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டேன். ஒரு டிஃபன் அளவுக்கு சோறு எடுத்து அதை வந்து அளவாக தான் கிண்டி எடுத்திருக்கேன். ஏன்னா அதுலேயும் கொஞ்சம் மிச்சம் வந்துச்சுன்னு வைங்களேன், அங்கங்கே இருக்க மிச்சத்தெல்லாம் போட்டு நம்மளே தின்னுட்டு வயிறு வீங்கி போய் திரியணும். இதுதான் நமக்கு ஒரு வயசுக்கு மேலே லேடிஸ்க்கு இருக்க பிரச்சனை. வேஸ்ட் ஆகக்கூடாது வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நினச்சி நினச்சி குப்பை தொட்டி மாதிரி நம்ம வயிற்றுக்குள்ளே எல்லாத்தையும் சேர்த்துட்ருப்போம். அதனால் இன்றைக்கி அளவாக எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். இட்லி பார்த்திங்கன்னா பதினோரு தட்டு, இந்த பதினோரு இட்லி தான் ஊற்றி வச்சுருந்தேன். அதில் ஒரு அஞ்சு இட்லி எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டேன். பையன் சாப்பிடுவான். ஒரு நாள் வந்து நாலு இட்லி சாப்பிடுவான், ஒரு நாள் அஞ்சு இட்லி சாப்பிடுவான். அதனால் எடுத்து வச்சுட்டு ஒரு ஆறு இட்லி இருந்ததில் மூணு இட்லி வந்து மகளுக்கு கொடுத்தாச்சு. இந்த மூணு இட்லி எனக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அவளுக்கு சாப்பாடு கொடுத்து டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணி அனுப்பியாச்சு. கரெக்டாக மணி எட்டரை. இந்த கிண்டின சோறு இருக்குது பாருங்க, ஒரு டிஃபனில் அவளுக்கு எடுத்து கொடுத்ததுக்கப்புறமா ஒரு கையளவுக்கு மிச்சம் வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும், அப்படியே தூர போடுறதுக்கு மனசு வராது. இதுதான் நம்மளோட தாராள மனசு பார்த்துக்கிடுங்க, உடம்பு தாராளமாக போகிறதுக்கு காரணமே. இப்போ அதையே நான் வந்து இந்த பிளேட்லேயே எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக தயிர் கூட்டுற மிச்சம் இருந்துச்சு, அதையும் அந்த சோத்தில் வலிச்சு வச்சாச்சு. இப்போ அதெல்லாம் ஒரு பக்கம் கழுவ போட்டு அந்த மூணு இட்லி அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சோறு, இது கூடால தொட்டுட்டு சாப்பிட்டதுக்கு இன்றைக்கி வந்து இட்லிக்கு தேங்காய் சட்னி வந்து வச்சுருந்தேன். இது அவ்வளோத்தையும் சாப்பிட்டுக்கிட்ட போகிறேன். எட்டரைக்கு சாப்பிட்டுட்டேங்க. அந்த ஒரு சில நாள்லாம் கவனிச்சிருக்கேன், நம்ம வந்து வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு லேட்டாக சாப்பிடுவோம் இல்லையா, அன்னைக்கு வந்து சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் போல் இருக்குது. அதனால் இன்றைக்கி எட்டரைக்கே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வீடு தூக்குறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைச்சி குளித்து எடுத்து அதுக்கப்புறம் வேறு வேலைகள் எல்லாம் பார்த்து ஒரு பத்தரை ஆகிட்டு பத்தரைக்கு மேலே கிளம்பி மார்க்கெட்டுக்கு போயாச்சு. ரெண்டு மாதம் ஆச்சு மீன் வாங்கி, அதனால் இன்றைக்கி மீன் வாங்கிடலாம் அப்படின்ட்டு ஒரு இரநூறுபா எடுத்துகிட்டு போனேன். அங்கே போய் பார்த்தா பயங்கர காமெடியாக இருந்து நூறுரூவா இரநூறுவாய்க்கெல்லாம் கொஞ்சம் நல்ல மீனெல்லாம் வாங்கவே முடியாது, பயங்கர ரேட்டு. அதனால் நமக்கு ஏற்றது எப்போவுமே இந்த சாலை மீன் தான் அப்படின்ட்டு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு இருபத்தஞ்சி சாலை வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து ஐஸு சாலை தான், நல்ல சாலை இல்லை, இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப ஒரு மாதிரி இல்லாமல் மோசமாக இல்லாமல் நல்லா இருந்துச்சு. வாங்கிட்டு வந்து அதையும் க்ளீன் பண்ணி ஒரு பதினஞ்சு சாலையை நம்ம வந்து மீன் குழம்புக்குள்ளே போட்டாச்சு. பத்து சாலையை பொரிச்சதுக்கு மசாலா தடவி வச்சுருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு மீன் குழம்பு கொதிக்க கொதிக்க அப்படியே ஸ்மெல்லு அப்படியே நம்மளை மயக்கிற மாதிரி வருது பாருங்க. அது கூடால ஒரு முருங்கைக்காயை வெட்டி போட்டிருக்கேன். இந்த மீன் இருக்குது பாருங்க, இதில் கிடக்கிறது எல்லாத்தையும் நான் தான் திங்கணும். இது வந்து பிள்ளைங்க வந்து குழம்புல போடுற மீன் விரும்பவே மாட்டாங்க. அது இல்லாமல் இந்த கொஞ்சம் துண்டு மீனாக வாங்கி போட்டோன்னு வைங்க, அன்னைக்கு மட்டும் வேணால் ஒவ்வொரு துண்டு எடுத்து கொடுத்தா சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் மொத்தமாக அவ்வளோ மீனையும் குழம்புலே போடாண்டா அப்படின்ட்டு பாதியை பொரிக்கிறதுக்கு எடுத்துட்டேன். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டு பொரிக்கிறதுக்கும் ஒரு பக்கத்தில் வெந்துட்டுருக்கு.
நம்ம என்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு போகிறோமோ அன்னைக்கெல்லாம் ஒழுங்காக மீனே இருக்காது. எங்கள் பையன் வந்து அடிக்கடி சொல்லுவான், நீ மார்க்கெட் போகாத, போனாலே மீன் வராது அப்படின்னுக்கிட்டு. அதனால் நம்ம நேரம் அப்படி தான் அப்படின்னு நினச்சிட்டு வந்தாச்சு. ஒரு இரநூறுபா முந்நூறுரூபா அப்படியே கொடுத்தா மீன் வாங்கலாம். அந்த அளவுக்கு மீன் வாங்கி சாப்பிடக்கு நமக்கு வசதி இல்லை. அதனால் இருக்கிறதே போதும் அப்படின்ட்டு வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இன்றைக்கி. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்டோம்ல, அதனால் இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்தது. பொதுவாகவே சால மீன் குழம்பு வந்து நல்லா தான் இருக்கும். இப்போ அந்த முருங்கைக்காய் மீன் எல்லாம் ஓரளவுக்கு அரிச்சு போட்டு நம்ம சோற்றுல வச்சு ரெண்டு பொரிச்ச மீனை எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். டயட்டில் காலையிலே உட்காந்தோம் அப்படின்னா மதியம் டயட் வந்து சுத்தமாக மறந்துடுது. ஏன்னா ஆசைப்பட்டதை சாப்பிடையா டயட் இருக்கே அப்படின்ன மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து பிறந்த அன்னையிலேருந்தே சோத்தை தின்னு சோறு சோறுன்னு தான் வளர்ந்துருக்கோம். அதுக்கப்புறம் எப்படி சோறு திங்காமல் சமாளிக்க முடியும்? அதனால சோறு எடுத்தாச்சு, குழம்பு ஒரு நாலஞ்சு மீன் இதில் அரிச்சு போட்டாச்சு, ரெண்டு மூணு முருங்கைக்காய் எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வீட்டில் வேலைகள் இருந்து துணி கட் பண்ண வேண்டியது அதுதான் கட் பண்ணி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ என் முகத்தை பாருங்கள், சாயந்தரம் ஆயாச்சு. ப்ளவுஸ் வெட்டி வச்சது இருக்குது, தைக்கணும். இங்கே அந்த சாயந்தரமும் அதே மாதிரி அந்த டீ குடிக்கிற நேரத்துக்கு கொஞ்சமாக ஜீரக தண்ணி என் மகா வந்து போட்டு கொடுத்துட்டா, ஒரு மாதிரி இருக்குமா அப்படின்னு. ஏன்னா ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட நான்வெஜ் எதுவுமே எடுக்கலை பாருங்க. இன்றைக்கி இதெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா வயிறு என்னவோ ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது, சொல்லவே தெரியலை. அதால் நான் நம்ம வயிறு வந்து கொஞ்ச நாளாக காய்கறிக்கே பழகிட்டு இன்றைக்கி மீன் குழம்பு எடுத்ததுனால அப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தேன். அதனால் மகா வந்து போய் ஜீரகம் போட்டு வேக வச்சு ஒரு தண்ணி ரெடி பண்ணி கொண்டு கொடுத்துட்டா. இது வந்து அடிக்கடி நாங்கள் இப்படி தான் குடிப்போம். பையன் இருந்தால் காஃபி கேட்பான், நாங்கள் இருந்தோன்னா இந்த மாதிரி எதாவது போட்டு குடிச்சு விடுவோம். நான் அவளும் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா துணி தைக்கலாம் அப்படின்ட்டு ஆரம்பித்தாச்சு. இந்த ப்ளவுஸ் வந்து ரெண்டு மூணு கட் பண்ணி வச்சுருந்தது இருந்தது. சரி லேட் ஆகிட்டு என்னமோ ஒரு ப்ளவுஸாக தைச்சிடலாம் அப்படின்ட்டு தான் உட்காந்துருந்து தைக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். பாதி வேலை தான் முடிஞ்சிருக்கும். அப்புறம் எனக்கு ஒரு ஞாபகம் வருது, இன்றைக்கி மார்க்கெட் போனேன் பாருங்க. ஐம்பது ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு இருபது ரூபாய்க்கு கீரை வாங்கிட்டு வந்தேன். பொன்னாங்கண்ணி கீரை இருந்துச்சு, அழகாக இருந்தது. அதனால் ஒரு கட்டு கீரையும் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையிலே விடிஞ்சதும் எதை வைக்க எதை வைக்கன்னு யோசனையாக இருக்கும். அது இல்லாமல் கீரையும் ரொம்ப நாளாக எடுக்கலை. அப்போ கீரை வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு ஞாபகம் வந்தோடனே அதையும் பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே துணி தைச்சிட்டு இருக்கும்போதே அந்த ஞாபகம் வந்துட்டு அதனால இதை அப்படியே போட்டுட்டு கீரையை எடுத்துகிட்டு வந்து கீரை அந்த இலைகள் எல்லாம் உருவி எடுக்கணும். ஒன்று ஒன்றா தான் எடுக்க முடியும். இந்த அரைக்கீரை அப்படின்னா கூட அப்படியே நம்ம எடுத்து வேஸ்ட் ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நல்லா உதறி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது பாருங்க, தண்டு தனியாக இலை தனியாக ஒன்று ஒன்றா இருந்து ஆஞ்சி எடுக்கணும். கொஞ்சம் கஷ்டமான வேலை போல் தெரியும். ஆனால் அது உடம்புக்கு எவ்வளோ நல்லது. அதை வந்து நம்ம ரொம்ப எடுக்கிறதே இல்லை. முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் மாடியில் கொஞ்சம் மண் வச்சு அதுலேயே இந்த தண்டெல்லாம் போட்டு அப்படி வளர்த்துருந்தேன். அப்பப்போ ஒவ்வொரு கைப்பிடி வந்து பருப்பு வைக்கிறனெல்லாம் எடுத்துக்கொண்டு ஆஞ்சி போட்டு விட்டுருவேன். இப்போ நம்ம வீ தட்டில் வந்து செடி வைக்கிற மாதிரி வசதியும் இல்லை, நமக்கு தரையில் வைக்கக்கூடிய வசதியும் இல்லை. அதனால் இதை பார்த்த உடனே நல்லா இருந்துன்னு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போது இதை உருவக்க ஆரம்பிச்சாச்சா. எங்கள் வீட்டில் இனிமேல் பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா, நான் இதை வந்து உருவிட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மணி நேரத்துக்கு மேலே டைம் வேஸ்ட் ஆயிரும். எனக்கு வேறு ஒரு மாதிரி மந்தமாகவே இருந்துட்டு இருந்தா அதனால் நான் என் மகக்கிட்ட கொஞ்சம் வாமக்கா, ஒரு கைப்பிடி பார்த்தியனாக்கி நான் கொஞ்சம் நீ கொஞ்சம் அப்படின்ட்டு அழகாக உருவிடலாம் அப்படின்னு கேட்டால், சும்மா இருந்து டிவி பார்த்துட்டு இருக்கவளுக்கு அப்போ தான் படிக்கணுமா, உடனே ஒரு புக்கை தூக்கி கொண்டு வச்சுட்டு இருக்கா. நான் சும்மா ஒன்றும் இருக்கையில படிக்க போகிறேன் அப்படின்ட்டு, நீ படித்து கிழிச்சதெல்லாம் போதும், ஒரு அரை மணி நேரம் இதில் இரு, அதுக்கப்புறம் போய் படி அப்படின்ட்டு என் நானும் என் மகளும் சண்டை போட்டு போட்டு கீரையை வந்து உருவ ஆரம்பிச்சிட்டோம். இந்த கீரையில் அங்கங்கே வேர் வந்து இருக்குது, தண்டில் நல்லா திக்காக இருக்க தண்டுலலாம் வேர் இருக்குது. அப்போ எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, நம்ம ஏன் இந்த தண்டை வச்சு வளர்க்கக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா பழைய ஐடியா கொஞ்சம் அப்படி யோசனைக்கு வந்தது. தொட்டியெல்லாம் சும்மா தான் கிடக்கு, ஒரு அஞ்சாறு தொட்டி கிடக்கு நம்ம மாடியில், அதெல்லாம் சும்மா அந்த மேனிக்கே கிடக்குது. அது அதில் நல்லா மண் எல்லாமே கலந்து இந்த தண்டு வந்து முக்கி வச்சாக்கி அழகாக வந்துடும். ரொம்ப வெயில் வேற இல்லை, இணல் தானே, அதனால நல்லா சீக்கிரமாக வந்துடும் அப்படின்ட்டு ஒரு ஐடியா வந்தது. நல்லா திக்காக இருக்க தண்டெல்லாம் அப்படியே வந்து அந்த ஸ்டூல்லேயே மேலே வச்சுட்டேன். நைஸாக இருக்கும் பாருங்க அந்த தண்டெல்லாம் அப்படியே கீழே போட்டுட்டேன். முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கீரை வச்சோன்னா அது பாட்டுக்கு வந்துடும், ஒரு புதினா இலையை கொண்டு வச்சோன்னா அழகாக வரும். இப்போ என்னன்னு தெரியல, ஒன்றும் வரவே மாட்டேக்கு. அது இல்லாமல் ஏதாவது குருவி வந்து இந்த புதினா இலை தழுத்தாலும் கீரை வளர்ந்தாலும் அப்படியே வந்து கொத்தி உருவிட்டு போயிடும். முன்னாடியும் அந்த கு குருவி கிளியெல்லாம் தெரிய தான் இருந்துச்சு. இப்போ என்னன்னு தெரியல, நம்ம ஏதாவது ஒரு செடி வச்சோன்னா அதுக்கு மேலே தான் அதுக்கு கண்ணாக இருக்குது. இந்த சிட்டுக்குருவி எல்லாத்தையுமே வந்து ஒரு விதை போட்டாலும் அந்த உருவி போட்டு போயிடும். இப்போது தொட்டியில் வந்து ஒரு அஞ்சாறு மிளகாய் செடி வந்து வளர்ந்துருக்கு. அது நான் எப்படின்னா சும்மா வேஸ்ட்டு அந்த வெங்காயத்தோல் அப்புறம் இந்த வேஸ்ட்டு கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் போட்டு அப்படி கொஞ்சம் மண் போட்டு வச்சுருந்தேன், ஏதாவது செடி வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அரைக்குறை ஐடியா. எப்பமாவது வைப்போம், அதுக்கப்புறம் அதை ரெண்டு நாள் கழித்து பார்க்குறது இல்லை, அப்படியே அரைக்குறையாக இருக்குமா. அது தானாக தண்ணி ஏதோ ஊற்றுனதில் ஒரு அஞ்சாறு செடி வளர்ந்துருக்கு. அப்போ எனக்கு ஒரு ஐடியா வந்து, ஒரு தொட்டியில் இது, ஒரு தொட்டியில் அது அப்படின்னு மாற்றி மாற்றி நம்ம எடுத்து வச்சுட்டா என்ன அப்படின்ட்டு இந்த தண்டு மேலேயும் ஒரு ஐடியா வந்துச்சா. பெரிய தண்டெல்லாம் தனியாக எடுத்துட்டேன், சின்ன தண்டெல்லாம் வேஸ்ட்டில் போட்டேன். ஏன்னா சின்னது சின்னது வந்து அந்த அளவுக்கு வராது. அதனால் இந்த வேலையும் இது கூடவே நடந்துட்டு இருந்து இதை க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போதே என் மக ஒரு ஐடியா கொடுக்கா பாருங்க, இந்த கீரையெல்லாம் வாங்கவே வாங்காதீங்க, எதுக்கு என்ன இப்படி சிறை பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அப்போ கீரை திங்காமல் எப்படி வளர்றது? கிட்டத்தட்ட கீரை சாப்பிட்டு ரெண்டு மாதம் ஆச்சு, இந்த உடம்புக்கு ஏதாவது எடுக்கணும் இல்லையா, நீ கீரை வேற திங்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு எனக்கு என் மகளுக்கும் சண்டை வந்துட்டு, நான் ஒரு பக்கம் இருந்து கீராயே, அவள் ஒரு பக்கம் கீரை ஆஞ்சிட்டு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் சண்டை போட்டுகிட்டே தான் இருக்கோம். சண்டை வந்தாக்கி சும்மாலாம் கிடையாது, அடிப்படிலாம் நடக்காது, வாய் சண்டை போடுவோம். அம்மா பிள்ளை மாதிரி இருக்காது, ஸ்கூல் படிக்கிற பிள்ளையும் அக்கா தங்கச்சி மாதிரியும் அப்படியே சண்டை வரும். அதுக்கப்புறம் நாங்கள் சமாதானமாயிட்டோம். இப்படி போயிட்டுருக்கு. அப்போது இந்த கீரை ஆயிர நேரத்தில் நம்ம ஒரு ப்ளவுஸ் தைக்கிற நேரம் வேஸ்ட்டு தான். ஆனால் அதை பார்த்தோம் அப்படின்னா உடம்ப மெயின்டைன் பண்ண முடியாது. இப்படி தான் நம்ம நேராகுது நேராகுது அப்படின்னு சொல்லி சொல்லி உடம்புக்கு எது நல்லதோ அதெல்லாம் ஒதுக்கிட்டு எது எது அவசரமாக சாப்பிட முடியுதோ அதை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது வந்து இப்போது நமக்கு ஒரு வயசுக்கு மேலே கண்டிப்பாக நம்ம உடம்புல எதையாவது ஒன்று காமிக்கும். அப்போ நம்ம எப்படி நம்ம உடம்ப பேணியோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் உடம்பு நல்லாயிருக்கும். அப்படிங்கிறனால இந்த கீரை வாரத்தில் ரெண்டு நாள் கண்டிப்பாக நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சாப்பிட தான் செய்யணும் அப்படின்ட்டு மகாட்ட பேசி பேசி நான் வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டு இருந்தேன்.
இந்த கீரை வைக்கிறது எங்கள் வீட்டில் இன்னும் ஒரு ஆளுக்கு ரொம்ப பிடிக்காது. இந்த பொம்பளை பிள்ளைகள் கூட ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி பேசினாலும் வச்சு கொடுத்தா அணக்கில்லாமல் சாப்பிட்டுட்டு போயிடும். இந்த பையன் இருக்கான் பாருங்க, அவன் என்னைக்காவது கீரை ஆயும் போது பார்த்துட்டான் அப்படின்னா எப்போ வைக்கிறா அப்படிங்கிறத நோட்டம் விட்டுட்டே இருப்பாள். அன்னைக்கு வந்து தங்கச்சி வீட்டில் சாப்பிட்ருவான், இல்லைன்னா அம்மா வீட்டில் சாப்பிட்ருவான், இப்படி போயிடும். அதனால் இன்றைக்கி நைட் அவன் வீட்டில் இல்லாத டைம்லேயே கீரையெல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு பக்கம் ஒதுக்கி எடுத்து வச்சுட்டேன். நிறைய கீரை பாருங்கள். இதை அடுத்த நாள் வந்து விடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ இதை வந்து நான் மூடி போட்டு ஒரு பக்கம் வச்சுவிட போகிறேன். கீழே வந்து நிறைய வேஸ்ட்டு கிடக்கு பாருங்கள், தண்டு. இதில் கொஞ்சம் திக்கான தண்டெல்லாம் இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போவே போய் தொட்டியில் வந்து வைக்க முடியாது, நேரம் ஆகிட்டு ராத்திரி ஆகிட்டா மண் வேறு கலந்து மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அதனால் இதை தண்ணியில் போட்டு வச்சுக்கிட போகிறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த தண்டு வந்து வாடாமல் இருக்கும். அதனால் வச்சுட்டு காலையிலே பார்க்கலாம். நான் என்னவோ ஒரு ஆர்வக்கோளாறுல அப்படியே கொண்டு கிடைக்கிறதெல்லாம் எடுத்து சேமித்து வைப்பேன். ஆனால் அதுக்கப்புறம் தொட்டியில் வைக்கணும், அதை வந்து தண்ணி ஊற்றி மெயின்டைன் பண்ணினா அப்படிங்கிறதான் பெரிய விஷயம். என் மக வந்து பக்கப்பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாள். ரெண்டு நாள் தண்ணி ஊற்றுங்க, மூணாவது நாள் ஊற்றாதுங்க, அதுக்கப்புறம் செடி எங்கே வளரும் அப்படின்னுக்கிட்டு. இப்படி தான் எங்கள் வீட்டில் நடந்துகிட்ருக்குங்க. இன்றைக்கி இந்த vlog வந்து இப்படி தான் போச்சு. அடுத்த வீடியோக்களில் நம்ம இதை வந்து எப்படி தொட்டியில் வச்சோமா வளர்க்கமா இல்லையாங்கிறத பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருக்கோம் அன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.